வணக்கம். போகிற போக்க பார்த்தா அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலேயே போர் வந்து வெடிக்கும் போல் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடந்துகிட்டே இருக்குது. கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள் அப்படின்றது தொடர்ச்சியாக இவங்களும் வைக்கிறாங்க, அவங்களும் வைக்கிறாங்க. என்ன நடந்துட்டுருக்கு, என்ன பிரச்சனை? நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா ட்ரூத் சோஷியல் அப்படின்ற இந்த சோசியல் மீடியா பக்கத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கனடாவை பயங்கரமாக வந்து விமர்சனம் செய்து நேற்று வந்து ஒரு சில வார்த்தைகளை வந்து சொல்லியிருக்காரு. ஒரு பிரச்சனையை வந்து பேசியிருக்காரு. என்ன பிரச்சனை, ஏது நடந்தது அப்படின்றத முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை வந்து போட்டுருங்க. அப்போ தான் இந்த வீடியோவானது 4 நண்பர்களுக்கு போய் சேரும். சரி, ஓகே, என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. அமெரிக்கா வந்து ஈரான் மீது படையெடுத்து போகிற அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கப்பெல்லாம் வந்து அனுப்பி ஈரானுக்கு பக்கத்தில் நிறுத்தி வச்சுருக்காங்க. எப்போ வேண்டுமானாலும் வந்து போர் வந்து வெடிக்கலாம் அப்படின்னு இந்த ஒரு சூழல் வந்திருக்கு. பல நாடுகள் வந்து ஆதரிக்கிறாங்க, பல நாடுகள் வந்து எதிர்க்கிறாங்க, பல நாடுகள் வந்து பேச்சுவார்த்தை பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில் கனடாவுக்கும் அமெரிக்கும் இடையிலேயே வந்து ஒரு பிரச்சனை வந்து சில நாட்களாக வந்து போயிருக்கு. கடந்த வாரத்தில் கூட பார்த்தோம் அப்படின்னா இவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கனடா வந்து நேரடியாக வந்து விமர்சனம் செய்து வந்து பேசியிருந்தார். நான் இல்லை அப்படின்னா கனடா அப்படின்றது ஒரு நாடு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து விமர்சனம் செய்திருந்தார். அதுக்கு கனடா தரப்புலையும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து இப்போ ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்தாங்க. நாங்கள் வந்து யாரை சார்ந்தும் வந்து இருக்க கிடையாது, எங்களுக்கு தேவையானது என்னோ அதை வந்து நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணிக்கிறோம், நாங்கள் யாருக்கிட்டையும் வந்து பிச்சை எடுத்து வாழ வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கனடா வந்து தங்கள் தரப்புல நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பயங்கரமாக வந்து கடுப்பேற்றிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இருக்கும்போது நேற்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு பதிவு வந்து ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் வந்து போட்டிருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கனடா அப்படின்ற இவங்க வந்து ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்கன்னு தெரியல, எங்கிட்ட வேணும்னே வந்து வாயை கொடுத்து வம்பு வாங்கி வாயில போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து தோணுது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் போட்ட பதிவில் தெளிவாக வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. கனடா வர வர வந்து செய்யறது ரொம்பவே வந்து மோசமாக இருக்குது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட கல்ஃப் ஸ்ட்ரீம் அப்படின்ற இந்த ஒரு ப்ரைவேட் ஜெட்டு, அதில் வந்து நிறைய மாடல் இருக்குது. 500, 600, 700, 800 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாடல் ப்ரைவேட் ஜெட்ஸ் வந்துருக்கு. ஸோ இந்த ப்ரைவேட் ஜெட்டுகளை நாங்கள் வந்து கனடாவுக்கு வந்து கொடுத்தோம். ஆனால் இந்த கனடா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை வந்து சோதனை பண்ணி அதை வந்து அலோவ் பண்ண மாட்டேறாங்க, சர்டிஃபிகேஷன் வந்து கொடுக்க மாட்டேறாங்க. பாதுகாப்பானது, நல்லது, சேவைக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாதுகாப்பு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்க மாட்டேறாங்க. அரசு சார்பில் இந்த ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து பயன்படுத்த முடியும். கனடா அப்படின்ற இந்த ஒரு அரசு வேணும்னே வந்து அமெரிக்க விமானங்களை வந்து ஒதுக்கணும் அப்படின்றதுக்காக சர்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு வந்து மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா நம்முடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் வந்து ஒரு பதிவாக வந்து போட்டிருந்தாரு. அதனால் நானும் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். கனடாவுடைய பாம்பார்டியர் அப்படின்ற ஒரு குளோபல் எக்ஸ்பிரஸ் விமானம் இருக்குது. ஸோ அந்த விமானத்துடைய அனைத்து பாகங்களையும் நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கல. ஸோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வந்து நீக்கம் வந்து செய்கிறோம். நாங்கள் இனிமேலுக்கு கனடாவுடைய ப்ரைவேட் ஜெட்ஸ் எதையும் வந்து பயன்படுத்த போகிறதால நாங்கள் அவங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி அவங்களுடைய விமானங்களை வந்து இங்கே பறக்க நாங்கள் அலோவ் பண்ணோம். அந்த நன்றி கடன் கூட இல்லை. எங்களுடைய விமானங்களை அவங்க வந்து செக் பண்ணி அதை வந்து சர்டிஃபிகேஷன் பண்ணுறது கூட அவங்க வந்து முன் வர மாட்டேங்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து அவங்களுடைய அந்த பாம்பைடர் அப்படின்ற இந்த விமானங்களை வந்து நீக்கம் செய்கிறோம், சர்டிஃபிகேஷன் நீக்கம் செய்கிறோம், தரச்சான்றிதழ் வந்து கொடுக்க மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த சர்டிஃபிகேட்டையும் நீக்கம் பண்ணுறாங்க. பெண்டிங்கில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டையும் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நேற்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொன்னார். நாங்கள் அவங்க கூட வந்து நட்பாக இருக்கிறோம் நினைக்கிறோம், ஆனால் அவங்க எங்களை வந்து கேவலப்படுத்துகிறாங்க, உதாசீனப்படுத்துகிறாங்க, நாங்கள் இதை வந்து கடுமையாக வந்து வெறுக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் இன்னொரு விஷயத்த வந்து செய்ய போகிறோம். எங்ககிட்ட அவங்க வந்து சரியாக வந்து உடன்படுறதுக்கு ரெடியாக இல்லை, எங்களை வந்து ஒரு விரோதி மாதிரி வந்து பார்க்குறாங்க. அதனால் இனிமேல் கனடாவிலிருந்து இங்கே வரக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, விமானங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே 50% வரி வந்து விதிக்க போகிறேன். இனி எந்த விமானங்கள் அமெரிக்காவுக்குள்ளே கனடாவுடையது வருது எதுவாக இருந்தாலுமே சரி, எல்லாத்துக்குமே 50% வரி. இனிமேலுக்கு பொருட்கள் எது வந்தாலுமே சரி, அதுக்கும் நாங்கள் வந்து வரியை வந்து உயர்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு கண்டனமான ஒரு பதிவை நம்முடைய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்று ட்ரூத் சோஷியல் அப்படின்ற இந்த ஒரு பக்கத்தில் வந்து போட்டிருக்காரு. அமெரிக்காவுடைய விமானங்கள் கனடாவுக்கு பயன்பாட்டுக்கு வந்து வருது. வர இருக்கக்கூடிய நிலையில் அந்த விமானங்களை பரிசோதித்து அதுக்கு வந்து சர்டிஃபிகேஷன் கொடுக்கணும். அந்த சர்டிஃபிகேஷன் வந்து கனடா வந்து கொடுக்கறதுக்கு முன் வரல, நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. இதை பார்த்த கடுப்பான நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீ வந்து இப்படி பண்ணுறியா, சரி ஓகே, உங்கள் விமானம் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கொடுத்துருக்க சர்டிஃபிகேட்டையும் வந்து நீக்கிறாரு. இப்போ பெண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட்டையும் வந்து ரிஜெக்ட் பண்ணி நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இனிமேலுக்கு 50% வரி வந்து விதிக்க போகிறோம், உங்கள் விமானம் வந்து இங்கே வரக்கூடாது, அப்படி வந்துச்சு அப்படின்னா 50% வரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு விஷயத்த நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே தான் வந்து போட்டியே, டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்ற மாதிரி தான், கனடாவா அமெரிக்காவா அப்படின்ற ஒரு நிலைமை வந்து தற்போது எழ இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு வந்து தெளிவாக வந்து தெரியுது. கனடா அப்படின்ற ஒரு நாடு பார்த்தீங்கன்னா அண்டை நாடு, பக்கத்து நாடு, பார்டரை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாடே வந்து அமெரிக்கா எதிராக வந்து திரும்பி உட்காருன்னு சொல்லிட்டு உலக நாடுகளே வந்து எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இருந்த உறவுகள் கொண்ட மிகப்பெரிய ஒரு நாடு. ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து எலியும் பூனையுமா இருக்கிறத பார்க்கும்போது இன்னும் என்னென்னலாம் வந்து வரலாற்றில் நடக்க இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எதிர்பார்ப்பு வந்து உள்ளுக்குள் வந்து ஏற்படுத்த தோணுது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை மறக்காமல் கமெண்டில் போடுங்கள். நன்றி.